பதினேழாவது வசனம் நான் உங்களுக்காக படிக்க விரும்புகிறேன். நித்தியமும் அழிவில்லாமையும் அதரிசனமுள்ள ராஜனுமாய் தம் ஒருவரே ஞானமுள்ள தேவனுமாய் இருக்கிறவருக்கு கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. எப்படி இருக்கிறார் கர்த்தர்? நித்தியமா இருக்கிறார். எப்படி இருக்கிறாரு? நித்தியம் அப்படின்னா என்ன? அது என்ன நித்தியமா இருக்கிறார் கடவுள்னா அப்படின்னு என்ன? பாருங்க, அந்த நித்தியன்ற வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா எட்டர்னல் லைஃப். அதனுடைய கிரேக்க வார்த்தை என்னன்னா ஹினியோஸ் அப்படின்ற அந்த கிரேக்க வார்த்தை தான் வருது. கிரேக்க வார்த்தை அந்த எட்டர்னல்ன்ற வார்த்தையினுடைய கிரேக்க வார்த்தை. ஏன்னா அந்த புதிய ஏற்பாடு கிரேக்க மொழியில் எழுதப்பட்டுச்சு, பழைய ஏற்பாடு எபிரேய மொழியில் எழுதப்பட்டுச்சு. ஏன்னா கிரேக்க வார்த்தையை பார்த்தீங்கன்னாக்க ஹினியோஸ் என்ற வார்த்தை, அதோட அர்த்தம் என்னன்னா without beginning and end, that which always have been and always will be. பாருங்க, இது வந்து இங்கிலீஷ் கொஞ்சம் ஓரளவு புரிந்தவங்களுக்கு நல்லா அதனுடைய மேன்மையை அழகாக எழுதியிருக்கிறார். நித்தியமும் அழிவில்லாமையும் அப்படிப்பட்ட தேவன், நித்தியமும் அழிவில்லாமையும் உடைய தேவன் அவர். அப்படின்னு என்ன அர்த்தம்னா நித்திய ஜீவனை உடையவர், நித்தியமும் அழிவில்லாமையையும் உடையவர். ஆனா சிருஷ்டி எப்படி இருக்குது? அழிவுக்குரிய அடிமைதனத்தில் இந்த சிருஷ்டி இருக்குது. சிருஷ்டின்னு சொன்னாக்க கிரியேஷன்ஸ். தேவனுடைய எல்லா படைப்புகளும் எப்படி இருக்குதுனாக்க அழிவுக்குரிய அடிமைதனத்தில் இருக்கிறது. ஆனா தேவன் எப்படி இருக்கிறார் அப்படின்னா நித்தியமும் அழிவில்லாமையையும் உடையவராய் இருக்கிறார். அவனோட அர்த்தம் என்னன்னாக்க வித்தவுட் பிகினிங், அதாவது ஆரம்பமே இல்லாதவர், அண்ட் எண்டு முடிவே இல்லாதவர். That which always have been and always will be. அவனோட அர்த்தம் என்னன்னாக்க ஆல்வேஸ் have பின்னா எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறவர், எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறவர். ஆல்வேஸ் have been, அப்புறம் will be, always will be, எப்பொழுதும் இருப்பவர், எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறவர், எப்பொழுதும். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, அந்த இங்கிலீஷில் அந்த விளக்கம் கொடுத்துருக்குறாங்க, ரொம்ப அருமையான விளக்கத்தை. எட்டர்னல் லைஃப், நித்தியமும் அழிவில்லாமையும் உடையவர் அப்படின்னா அப்போ எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறவர். Always have been and always will be.